வணக்கம் live Chennai.com viewers. நமது தமிழ் சினிமாவில் Top 10 பணக்கார நடிகர்கள் யார் யார் என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். அதனால ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பத்தாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகராக இருப்பவர் நடிகர் கார்த்தி. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக கார்த்தி திகழ்கிறார். இவர் அறிமுகமான பருத்தி வீரன் திரைப்படத்திலே தேசிய விருது பெற்றவர். மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் வந்தியத்தேவன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்ததன் மூலமாக சர்வதேச அளவில் புகழ் பெற்றார். இவர் இதுவரை 27க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஒன்பதாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் விக்ரம். நடிகர் விக்ரம் தமிழ் சினிமாவின் முக்கியமான பல் திறமை கொண்ட நடிகர்களில் ஒருவர். இவர் பல தேசிய திரைப்பட விருதுகளை பெற்றவர். அந்நியன் மற்றும் ஐ படங்களில் இவர் எடுத்த உடல் மாற்றங்கள், நடிப்பாற்றல் ஆகியவை உலகளவில் பல்வேறு மக்களால் பாராட்டப்பெற்றவை. சியான் விக்ரம் இதுவரை 60க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். எட்டாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் ஜெயம் ரவி. நடிகர் ஜெயம் ரவி தமிழ் சினிமாவின் பல் திறமை கொண்ட நடிகர்களுள் முன்னணி நடிகராக இருக்கிறார். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் இவரது நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. இவர் மொத்தமாக 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்திருக்கிறார். ஏழாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவின் வளர்ந்து வரும் நடிகர்களில் சிவகார்த்திகேயனும் ஒருவர். இவர் பாடகர் மற்றும் பாடலாசிரியர். Vijay டிவியின் தொகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் இதுவரை 35க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆறாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் danush. இவர் நடிகர் மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர், இயக்குனர் என பல துறைகளில் சாதனை படைத்திருக்கிறார். 2 தேசிய திரைப்பட விருதுகளை பெற்றிருக்கிறார். 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஐந்தாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் கமல்ஹாசன். கமல்ஹாசன் உலக நாயகன் என்று பட்டம் பெற்று தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் இந்திய திரைத்துறையில் மிகச்சிறந்த பன்முக திறமை கொண்ட நடிகர். இவர் ஆண்டவர், உலக நாயகன் என அன்போடு ரசிகர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய சினிமாவின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ, பத்ம பூஷன் மேலும் பல உயரிய விருதுகளையும் பெற்றிருக்கிறார். உலக நாயகன் கமல்ஹாசன் இதுவரை 230க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். நான்காவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் சூர்யா. சூர்யா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர். இவர் நடித்த சூரரை போற்று திரைப்படத்திற்காக தேசிய விருது பெற்றிருக்கிறார். மேலும் 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்.
மூன்றாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் அஜித்குமார். நடிகர் அஜித்குமார் தமிழ் சினிமாவில் மிக பிரபலமான மற்றும் தனித்துவமான நடிகர்களுள் ஒருவர். தல என்றும் அல்டிமேட் ஸ்டார் என்றும் ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஆனால் சமீப காலமாக இவர் எவ்வித பட்டங்களையும் விரும்புவதில்லை. இவர் கலைமாமணி மற்றும் பத்ம பூஷன் போன்ற உயரிய விருதுகளையும் பெற்றிருக்கிறார். நடிகர் அஜித்குமார் 60க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இரண்டாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் Vijay. நடிகர் Vijay தளபதி என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார். நாளைய தீர்ப்பு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான தளபதி Vijay இதுவரை 3க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு அரசு விருதுகளை பெற்றிருக்கிறார். 62க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். நடிகர் Vijay அவர்கள் 2024ஆம் ஆண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். முதலாவதாக தமிழ் சினிமாவில் பணக்கார நடிகர் ரஜினிகாந்த். நடிகர் ரஜினிகாந்த் தமிழக மக்களால் சூப்பர் ஸ்டார் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். நடிகர் ரஜினிகாந்த் இதுவரை 170க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இவருக்கு பத்ம பூஷன், பத்ம விபூஷன் போன்ற உயரிய விருதுகளையும் இந்திய அரசு வழங்கியிருக்கிறது. நாம் இந்த வீடியோவில் பார்த்த தமிழ் நடிகர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த தமிழ் நடிகர் யார் என்று இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.